ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இந்த இடம் ரொம்ப காலில் குத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தனார்ட்ட அன்றைக்கி இந்த ரூமில் தரை போடுங்கன்னு சொன்னேன். இந்த ரூமில் தரை போட்டால் இந்த தரைக்கு வந்து ஏறக்குறைய நாற்பது தட்டு ஜல் எம்சன் ஆகிருக்கு. இது பாருங்க, இவ்வளோ வந்து தான், ஒரு அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி தான். என்னன்னா இதில் ஒரு கல் வச்சுருந்தேன் படிக்கட்டு மாதிரிங்க. அந்த ஒரு செங்கல் உயரம் போட்டாருங்க தரை. அவ்வளோவையும் குழச்சி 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 கொட்டினார். சரி, நான் பார்த்தேன், ஏங்க இவ்வளோ மொத்தம் போடுறீங்க அப்படின்னா, சரி இந்த இடத்துல இப்போ ஒரே பள்ளமாக இருந்துச்சு. சரி அவரை போட விட்டா அவ்வளோவையும் எம்சாண்டாவே போடுவாருன்னுட்டு நான் வந்து கொஞ்சம் ஜல்லி கொட்டிட்டு மேலே இப்போ வடக்குழம்பு கொட்டி தண்ணி ஊற்றிட்டு திம்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது மேலே தரை போட போகிறேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இதில் வந்து எம்சாண்ட் கொட்டி வச்சுருக்கேன்னா இதில் சிமெண்ட்டு போட்டு கலவை கலக்க போகிறேன். என்னன்னாக்கா நான் வந்து ஒரேடியாக தரையில் கொட்டி நான் கலக்க மாட்டேன். ஏன்னு கேளுங்க, ஒரு திடீர்னு உடம்பு முடியலையா, இந்தடா இந்தடா எல்லாத்தையும் கேட்குறானுப்பா அந்த குரங்கு பசங்க. வந்து கலவையை கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்வேன். சிமெண்ட்டு போட்டாச்சே போதும், தாராளமான சிமெண்ட் இது கூடுதலாக போட்டாச்சு. கலவை கலந்துக்கிட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதை கிண்டியிருக்கேன்னா நான் வந்து ஒரே அடியாக கிண்ட மாட்டேன், கை வலிக்கணும். இப்படி அள்ளி அள்ளி தரையில் போட்டு வச்சுருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி இதே போலயே தட்டு கலவையை கிண்டி ஒரு சைடு கொட்டிடுவேன். கொட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கலவை கொட்டியிருக்கேன்னா இதை அப்படியே மட்டம் பண்ணு பாருங்கள். கொட்டிட்டேன்னா இது இழுத்துருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் கலவை கலந்து பக்கத்தில் கொட்டிக்கணும்.
ஒரேடியாக அந்த தட்டு கலவை பூரா கலந்தோம்னா கை இழுக்கும். கொத்தனாருங்க வந்து பழக்கப்பட்டவங்க, நம்ம வந்து பழக்கப்படாத வேலை செய்கிறவங்க. கலவையை பார்த்தாலே தெரியும் சிமெண்ட்டு இருக்கா இல்லையான்னு. இந்த மினுமினுப்பு கொடுத்துரும் கலவையில். இந்த மினுமினுப்பு கொடுத்துச்சுன்னா சிமெண்ட்டு இருக்குது, நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த மினுமினுப்பு கொடுக்காம ஒரு மாதிரி நொர நொரப்பு தெரிஞ்சுதுன்னா சிமெண்ட்டு இல்லைன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், என்ன தான் பண்ணுது பாருங்கள். வாழை மரத்தை எல்லாத்தையும் கிழிச்சு நாரடிக்குதுவோ. இது வந்து கையில் செல்லு வச்சுட்டு உண்மையிலே இது மட்டம் பண்ண முடியாது. அடா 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 அடா. வரேன், போட்டுட்டு மொத்தமாக காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கிற தரை இது வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சி பிடிச்சி விட்ருக்கேன். அதனால் அப்படியே நொர நொரன்னு இருக்குது. தரையை நாளைக்கே அப்படியே விளக்கமாறு போட்டு கூட்டிகிட்டு தண்ணி ஊற்றி விட ஊற்றி விட இந்த மேலே தெரியுதுல்ல புள்ளி புள்ளி, அதெல்லாம் ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். நம் அதாவது ஒரு வீடு கட்டுறோம், எல்லாமே கொத்தனார் கட்டுறாரு, நம்மளோட ஞாபகமாக இருக்கட்டுமேனு நான் இது போல் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே.